பள்ளிவாசல் சர்ச்சை புனரமைக்க 10 கோடி ரூபா நிதி ஒதுக்கி இருக்கு இந்த திராவிட மாடல். ஏண்டா கப்பம் கட்டுறது நாங்க, கப்பல் ஓட்டுறது அவங்களாடா? எங்க இந்து கோயிலிருந்து வருஷத்துக்கு எவ்வளவு பணத்தை கவர்மெண்ட்டுக்கு கொட்டுறோம் அப்படின்னு தெரியுமா? ரொம்பலாம் வேணாம், ராமேஸ்வரம் அப்படின்ற ஒரு கோயிலை மட்டும் எடுத்துக்கிறோமே, அதுல தீர்த்த ஊத்தணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட்டு 13 ரூபா. அப்ப 40,000 பேர் ஒரு நாளைக்கு வராங்க. ஒரு நாளோட வருமானம் மட்டும் 5,20,000. வருஷத்துக்கு பார்த்தோம்னா 8 கோடி. அப்புறம் ராமேஸ்வரம் கோயில் உண்டியலை வந்து மாசம் ஒரு தடவை எண்றாங்க. ஒவ்வொரு தடவை எண்ணும் போதும் குறைஞ்சபட்சம் 1,75,00,000 ரூபா அதுல இருந்து கிடைக்குது. அப்படி வருஷத்துக்கு எவ்வளவு வருதுன்னு பார்த்தோம்னா 21 கோடி ரூபா கிடைக்குது. அடுத்து தீர்த்தத்தை கூட காசுக்கு விற்கிறாங்க, பாட்டில் அடைச்சு. ஒரு பாட்டில் 20 ரூபாயாம். குறைஞ்சது 500 பேர் ஒரு நாளைக்கு வாங்குவான்னு வச்சுக்கிருவோம். அப்போ ஒரு நாளைக்கு இது மூலமா 10,000 ரூபா கவர்மெண்ட் கிடைக்குது. வருஷத்துக்கு கணக்கு பண்ணோம்னா 36 லட்ச ரூபா கிடைக்குது. இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, படிகலிங்க தரிசனம் அப்படின்னு சொல்லி காலையில ஒன்று நடத்துறாங்க. அந்த தரிசனத்துக்கு காசு இல்லைன்னா உள்ள நுழையவே முடியாது. அதுவும் நூதன முறையில 2 டிக்கெட் போடுறாங்க. 50 ரூபா டிக்கெட் ஒன்னா, 200 ரூபா டிக்கெட் ஒன்னா. 50 ரூபா டிக்கெட்ல ஒரு 5000 பேர் பங்கேற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு வந்து 2,50,000 ரூபா கவர்மெண்ட் கிடைக்குது. வருஷத்துக்கு 9 கோடி ரூபா கிடைக்குது. 200 ரூபா டிக்கெட்ல ஒரு 2000 பேர் பங்கேற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே ஒரு நாளைக்கு 4 லட்சம் ரூபா கிடைக்குது. வருஷத்துக்கு 15 கோடி ரூபா கிடைக்குது. சங்காபிஷேகம் ராமேஸ்வரம் கோயிலில் வந்து 10 முறை நடக்குது. ஒரு முறை போகணும் அப்படின்னா அதோட டோக்கன் வந்து 5000 ரூபா. அப்போ 10 முறைக்கு எவ்வளோ ஆச்சு? 50,000 ரூபா. வருஷத்துக்கு 2 கோடி ரூபா கிடைக்குது. சிறப்பு அபிஷேகம் அப்படின்ற பேர்ல சிறந்த முறையில கொஞ்சம் திருடுவாங்க. அதோட டிக்கெட்டு 500 ரூபா. வெறும் 500 பேர் போவாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு வந்து 2,50,000 ரூபா கிடைக்குது. வருஷத்துக்கு 9 கோடி ரூபா வருமானம் கிடைக்குது. அப்புறம் கோயில் இடத்துல வந்து லாட்ஜ் கட்டியிருக்காங்க பக்தர்கள் தங்குறதுக்கு. ஒரு 100 லாட்ஜ் கட்டியிருக்காங்க. ஒரு லாட்ஜோட விலை வந்து 300 ரூபா. எப்பயுமே அந்த லாட்ஜ் ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு நாளைக்கு 30,000 ரூபா, வருஷத்துக்கு 1 கோடி ரூபா கிடைக்குது. இந்த கணக்குப்படி பார்த்தாலே ராமேஸ்வர கோயிலில் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு 75 கோடி ரூபா கிடைக்குது. மீதி எல்லா துறை, பொதுப்பணித்துறை, அந்த துறை, இந்த துறை, கல்வித்துறை, கல்வி வளர்ச்சித்துறை, இந்த மாதிரி துறைகளுக்கெல்லாமே வந்து காசை வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்குற ஒரே துறை அறநிலையத்துறை தான். ஆனால் அதுக்கு காசு கொடுக்குற இந்துக்களுக்கு கடைசியில் குச்சி மிட்டாய் தான் கொடுக்குறாங்க.